நம்ம கிருஷ்ணா ஸ்டோர் ரூமில் பாருங்கள், குழந்தைங்களுக்கு என்னென்ன விளையாட்டு பொருள் இருக்குதோ அத்தனையும் வாங்கலாம். பாருங்கள் காரெல்லாம். என் கூட நான் ஒரு ஸ்கிப்பிங் கேர் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 324 ரூபாய். அதுவா காரு கேட்குறான்ப்பா, அது எவ்வளோன்னு தெரியல. தள்ளி. இதெல்லாம் விளையாட்டு ஜாமானும் குழந்தைங்களுக்கு. நான் ஒரு ஸ்கிப்பிங் கேர் எடுத்திருக்கேன். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு பால் வந்து இதே வந்து 140 ரூபா. நம்ம தம்பிக்கு எடுத்து கொடுத்தோம்னா விளையாண்டுக்கலாம். இப்போ பேட் எடுத்தாச்சா? பேட்டு எங்க? பேட் ஒன்று தம்பிக்கு எடுத்தாச்சு. இந்தா கூடையில போட்டு. இது எந்த மாதிரி இங்க ஒர்க் பண்றீங்களா? இந்த இது எதுக்காக? ஓ அப்படியா, அதுல சரி சரி. இந்தாப்பா, இது வந்து 324 ரூபாயா? என்ன பண்ணலாம்? 324 ரூபாயா? இது வந்து சும்மா சாதாரணம். இது வந்து 249 ரூபாய். மற்றதெல்லாம் லோக்கல். அது ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. வாங்கியாச்சு ஃபுட்பால் இதெல்லாம். சரி ஓகே. ஆமாம் சரி வா போலாம். அப்படியா? எப்பவுமே வந்து பியார் சோப்பு தான் போடுவேன் நான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே நம்ம எடுத்துக்கலாமா? ஆ ஒன்று எடுத்துக்கலாம். என்ன வேணும் உனக்கெல்லாம்? வா போல. அப்படி வந்து இந்த பியார்ஸ் இருக்குது பாரு, பியார் சோப்பு அது வேணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, போட்டுக்கலாம். பான்ஸ் டப்பா. Morning energy clean cleaner. அப்புறமா நம்ம வீட்டில் வந்து வேஸ்லின் தான் நான் வந்து அதிகமாக போடுவேன் நான். வேஸ்லின் ஒன்று எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எம்ஆர்பி எவ்வளோன்னு தெரில.
140 ரூபாய் வேஸ்லின். இது வந்து Glow Lovely brightening sunscreen ஃபேஸ்க்காக போடுறதுன்னு நினைக்கிறேன் நான். இவ்வளோ தள்ளிக்க. இது ஐஸ்கிரீம் இல்லை, இது வேற. பா பா ஒடியா, இதை சாத்திக்க, நான் வேற எடுக்கிறேன். ஒடியா பா. இங்கே இருக்குது பார்த்தியா ஐஸ்கிரீம் எல்லாம். கையெடு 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 கையெடு. இங்கே இருக்குது பாரு ஐஸ்கிரீம். உனக்கு கப்பு தான் உனக்கு லாக்கி. ஓகேவா? இரு வரேன். ஐஸ்கிரீம் இந்தா. அவ்வளோ பெருசு ஏன் நல்லா வீணாக போயிடும். எல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ கிருஷ்ணா ஸ்டோர் ரூம்குள்ளேருந்து இப்போ நம்ம வெளியில் கிளம்புறோம். டெண்டடா.